வாங்க நம்ம இப்போ வந்து பாசிப்பருப்பு பாயாசம் பண்ணலாம். அதாவது கேரளா பாயாசம் சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு வந்து முக்கால் டம்ளர் குட்டி டம்ளருக்கு வந்து இந்த மாதிரி பாசிப்பருப்பு எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வறுக்கணும். ரெண்டு நிமிஷம் வந்து வறுத்தா போதும். அந்த வாசனை வந்தோடனே அதை வந்து கழுவி கழுவிட்டு அதோடு சேர்த்து ஒரு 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 கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் ஜவ்வரிசியும் சேர்த்து கழுவி அதில் குக்கரில் வச்சுட்டு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு விசில் விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடணும். அதுவே வந்து நல்லா குழஞ்சிரும். அந்த நம்ம அந்த அந்த அவிச்சு எடுக்கிற பக்குவம் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ அது ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது, ரொம்ப ப வேகாமல் இருந்துடக்கூடாது. அப்புறம் இந்த அளவுக்கு கொஞ்சமாக வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன குட்டி ஒரு குட்டி பீஸ், கொஞ்சம் பெரிய பீஸு. இது வந்து கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதெல்லாம் கொதிக்க விட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து அது அதுக்குள்ளே வந்து இப்போ வந்து அது வெந்துட்டு இதை வந்து எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா வெந்துட்டு. அதனால் இதை கலக்கி விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு கலக்கி விட்டுறாதீங்க. அதை அதை வந்து அப்படியே அதுக்கு மேலேயே வந்து இந்த ஃபில்டர் பண்ணிடுங்க. வெல்லத்தை வந்து ஃபில்டர் பண்ணிடுங்க. ஏன்னா கடைசி நீங்கள் வந்து கலக்க கலக்க கடைசி வந்து பாருங்கள், கடைசி பாருங்களேன், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் நான் சொல்கிறது. இந்த மாதிரி கலக்கி விட்டுறணும். ஏன்னா வந்து ரொம்ப வெந்துட்டு அதனால தான் சொல்கிறேன். இது வந்து இப்போ உங்களுக்கு இப்படி பார்க்க தெரியும். இன்னும் இன்னும் கொதிக்க விட கொதிக்க விட உங்களுக்கு வந்து அது வந்து கரெக்டான இது வந்து டெக்ஸ்சருக்கு வந்துடும். அப்புறம் ஏலக்காய் ஒரு ஏலக்காய் இடித்து இந்த மாதிரி போட்டுடலாம். ஏலக்காய் இடித்து போட்டுட்டு அப்புறம் வந்து நமக்கு தேவையான கிஸ்மிஸ்ஸு அண்டிப்பருப்பு வந்து நெ நெய்யில் வந்து வறுத்து போட்டுடலாம். என்கிட்ட வந்து பிளாக் இருந்துச்சு, நீங்கள் வந்து ப்ரௌன் இருந்துச்சுன்னா ப்ரௌன் போடுங்க. இந்த மாதிரி வறுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து ஊற்றணும். தேங்காய் பால் வந்து ஒரு குட்டி சில்லு தான், ரொம்ப பெருசாக போ ஊற்றக்கூடாது, ரொம்ப குட்டி சில்லு தான். குட்டி சில்லு கொஞ்சம் போல் சும்மா பேருக்கு கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றிட்டு அப்புறம் ஒரு அரை டம்ளர் வந்து பசும்பால், பசும்பால் தான் நான் நிறையா ஊற்றுவேன். பசும்பால் அரை டம்ளர் ஊற்றிட்டு ஒரு குட்டி சில்லுக்கு வந்து குட்டி சில்லு தான், மறக்க மறந்துடாதீங்க. ரொம்ப கம்மியாக அது ஊற்றலைனா கூட நீங்கள் பரவாயில்ல, கொஞ்சமாக ஊற்றிட்டு டேஸ்ட்டுக்காக லைட்டாக ஊற்றிட்டு அரை டம்ளர் வந்து பால் ஊற்றுங்க. பால் வந்து நான் கொஞ்சம் ஆடை லைட்டாக விழுந்துட்டு அதனால் பார்க்க ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் அதை பார்த்து ஊற்றுங்க. அப்புறம் லைட்டாக இதில் ஹைலைட் என்னென்னா லைட்டாக ஒரு பிஞ்சுக்கு லைட்டாக ரொம்ப குட்டியாக சால்ட்டு போடணும். அதுதான் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டே வந்து உங்களுக்கு மாற்றி கொடுக்குறது. இந்த மாதிரி வந்து சூப்பராக அதுக்கப்புறம் இந்த டேஸ்டியாக வந்துட்டு பாருங்கள் எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா. அதுக்காக தான் கலக்காதீங்கன்னு சொன்னேன். Thanks for வாட்சிங்.